வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. காடுவெட்டி அப்படின்ற ஒரு திரைப்படம் வெளியாயிருக்குன்னு நினைக்கிறேன். அது வெளியாகி தமிழ்நாட்டின் வடபகுதியில் மட்டும், வட மாவட்டங்களில் மட்டும் திரையரங்குகளில் ஓடிக்கிட்டு இருக்கு. மற்ற பகுதிகளில் அங்கங்கே ஒன்று ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த படத்தை நம்ம கடந்து செல்ல தான் முயற்சி பண்ணணும். ஏன்னா சில கருத்துக்கள் நமக்கு பிடிக்கல அப்படின்னா அதை கடந்து போறதா முதல்ல பார்ப்போம். அப்படிதான் இந்த படத்தையும் நம்ம கடந்து போயிடணும். இதை பற்றி பெருசா விமர்சனம் பண்ணக்கூடாது, இல்ல இவங்களுக்கு நம்மளே ப்ரொமோஷனும் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா அந்த படத்தை எடுத்த டைரக்டரோட பின்புலமும் அவர்கள் எதை நோக்கி ஆரம்பத்துல இருந்து இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன கருத்துக்களை முன்வைப்பாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனாலவே நம்ம இதை அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சோம். இருந்தாலுமே மனசு கேட்கல. ஏன்னா நேத்து இந்த படத்தை போய் பார்க்குற அளவுக்கு நமக்கு பொறுமையும் இல்லை, அதை விட என்னன்னா மனசாட்சியும் கிடையாது. ஏன்னா அவங்க எந்த மாதிரியான குப்பைகள் எடுப்பாங்க அப்படின்னு தெரியும். அவங்களுடைய சாதிய ஆதிக்கம், சாதிய வெறி எப்படி இருக்கும்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். இவங்களோட பின்புலம் தெரியும். ஸோ இவங்க எடுக்கக்கூடிய இந்த வெறித்தனமான சில படங்களை நம்ம போய் பார்க்கணும்னு விரும்புறது கிடையாது. ஆனா படத்தை பார்க்காம ஏன் பேசுறேன்னு கேட்கலாம். படம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க. அதுல ஒரே ஒரு சீன் நேற்று பார்த்தேன். சரி, அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை நம்மளால பேசாம இருக்க முடியல. இதுக்கு முன்னாடி ஒரு சீன் வந்தது, சீன் வரல, ஒரு இந்த படத்துக்காக ஒரு பொண்ணு பேசினாங்க, வெளியில ஒரு ரிவ்யூ பேசினாங்க. அதையும் நம்ம கடந்து போயிட்டோம். என்னன்னா அவங்க பெரிய வீட்டு பொண்ணுங்களெல்லாம் இங்க தெருவில் நிக்கிற பொறுக்கி பசங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, இவங்க கரெக்ட் பண்ண நிக்கிறாங்க அப்படின்னுட்டு. அந்த கருத்துல நமக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலுமே அந்த பொண்ணு அறியாமையில அதோட கல்வி அறிவு அவ்வளவுதான், அது அதற்கான மூளை வளர்ச்சி அவ்வளவுதான் நம்ம சொல்லணும். மூளை வளர்ச்சி அவ்வளவுதானா, தவறான மனநிலை நான் சொல்லலை இதை. மூளை வளர்ச்சினா அறிவோட விரிவடைதல், அறிவு விரிவடைதல் இருக்குல்ல, நாலேஜ் இருக்குல்ல, அது அவங்களுக்கு அவ்வளவுதான் இருக்கும். ஏன்னா அந்த சமூகத்தோட பெண்களை அவங்க அப்படிதான் வச்சிருக்கிறாங்க, ஒரு அடிமைத்தனமா வச்சிருக்கிறதெல்லாம் அந்த பெண்கள் அப்படி பேசுறாங்க. சரி, நம்ம அதையும் நம்ம கடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம ஏன் இதை பேசுறோம், எந்த ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சீன் பார்த்தா அந்த சீன்ல அந்த பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிருக்கிறதா மாதிரி காட்டுறாங்க. அந்த பொண்ணு அழுதுட்டு உட்காந்துருக்கு, அந்த குடும்பமே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. அதிகபட்சம் என்ன பண்ணிருப்பாங்க, நாடக காதல்னு இவனுங்க ஒரு டாட் வச்சிருப்பானுங்க, இருந்துட்டு போட்டோம். நான் இதுக்குள்ளெல்லாம் வர விரும்பல. ஏன்னா இதெல்லாம் எக்கச்சக்கமா நம்ம அடிச்சு துவைச்சாச்சு இவனுங்களை. இவனுங்களுக்கு எவ்வளவு அடிச்சாலும் புத்தி வராது. ஏன்னா இவனுக்கு புத்தி பூரா இந்த பொண்ணுங்க சம்மந்தப்பட்டதாவே தான் இருக்கும். இந்த சமூகத்துல அதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிற கேவலமான இழிபிறவிகள் இவனுங்க. அப்ப அவனுங்க அந்த மாதிரி படத்தை தான் எடுப்பானுங்க இல்லைங்களா? இப்ப அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு காட்சி வைக்கிறான். அந்த காட்சியை பாருங்களேன். ஒரு வயதானவர், ஒரு வயது முதிர்ந்தவர், அவருக்கு எவ்வளவு பக்குவம் இருக்கணும். அவர் வெளியில தோட்டத்திலிருந்து அவரோட சிறுநீரை ஒரு சொம்புல புடிச்சிட்டு வர்றார். ஒரு சிறுநீரை புடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணு அழுதுட்டு உட்காந்துருக்கு அந்த வீட்டுல, அந்த தூண் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தூண்ல சாஞ்சி உட்காந்துருக்கு. இன்னும் அந்த பெண்ணோட சகோதரி, அவங்க அம்மாலாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க உறவினர்கள் அந்த ஃபேமிலியில எல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஆள் அதை புடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணோட மூஞ்சில ஊத்துறாரு. அதாவது மூத்திரத்தை மூஞ்சில ஊத்துறான். இது எவ்வளவு கேவலமான இழிசெயல். ஒரு பெண் எப்படி நடத்தப்பட வேண்டும் நம்ம நினைக்கிறோம். ஒரு பெண்ணுக்கு சக உயிரினமா, சக மனிதியா நம்ம மரியாதை கொடுக்கணும்ன்ற ஒரு தேசத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பொண்ணோட மூஞ்சில சிறுநீரை ஊத்துறான். அந்த காட்சியை நான் பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். என்னால அதை ஜீரணிக்கவே முடியல. ஏன்னா இந்த படம் நம்ம பார்க்கல, நம்ம இந்த படத்தெல்லாம் பார்க்க வேணாம், அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனா இந்த காட்சி எதற்காக வேணாலும் வைக்கப்பட்டிருக்கட்டும், அவன் அதுக்கு 1000 நியாயம் கற்பித்திருக்கலாம் இந்த படத்துல. இப்ப சில பேர் சொல்லுவான், அந்த பொண்ணு தப்பு பண்ணிட்டா, அந்த பொண்ணு இன்னொருத்தனை போய் லவ் பண்ணிட்டா, அந்த பொண்ணு செஞ்சது தப்பு, அதனால நாங்க வீர பரம்பரை, ஆண்ட பரம்பரை, நாங்க அப்படி பண்ணணும் அப்படின்லாம் முட்டு கொடுக்கலாம், சப்பக்கட்டு கட்டலாம். ஆனால் அது எவ்வளவு கேவலம். அவள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் ஒரு பெண்ணோட முகத்துல, அதுவும் தன்னுடைய தந்தையோ அல்லது தாத்தாவா இருக்கலாம், அந்த படத்துல வேற யாரா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், அந்த அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆண் மூஞ்சில சிறுநீர் கழிப்பது என்பது எவ்வளவு கேவலமான கொடுஞ்செயல். இதை வந்து ஒரு காட்சிப்படுத்திருக்காங்க. இதுக்கு சென்சார் வந்து அப்ரூவல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சமூகத்துல இன்னைக்கு அந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்க எச்ச பயலுங்க, அந்த படத்தை எங்களுடைய சமூகத்து படம் கொண்டாடுற பயலுங்க, சில பெண்கள் இன்னைக்கு பேசினாங்களே, இதெல்லாம் சக பெண்களா கோவம் வந்திருக்கணுமா இல்லையா? எங்களை இவ்வளவு இழிவா ஒரு படத்தை எடுத்திருக்கேடான்னு சொல்லிட்டு இந்த பெண்கள் கோவப்பட்டிருக்கணுமா இல்லையா? எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அடிமையா இருந்தே சுகம் கண்டுட்டாங்க. இந்த ஆண்களுக்கு இந்த சாதி இந்து பெண்கள், அந்த சாதி பெருமையை தலையில் தூக்கி வச்சிருக்கிற பெண்கள், இதெல்லாம் பெருமைன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் பெருமை கிடையாது. உங்களை அவனை இவ்வளவு கேவலமா இழிவா நடத்துறப்பவே நீங்க அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதை இந்த பொது சமூகம் இத்தனை இந்த படம் வந்து 2-3 நாள் ஆச்சு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரியுது. ஏன்னா இந்த சோசியல் மீடியால கூட இது பெருசா பேசு பொருள் ஆகாது. காரணம் என்ன, யாருமே படத்தை பார்க்கல, இதான் பிரச்சனை. இந்த எதிர்கருத்து உடையவர்கள், இந்த சாதிக்கு எதிராக நிக்கிறவங்க, சாதிய மசுருன்னு நினைக்கிற யாருமே இந்த படத்தை பார்க்காம இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் இந்த விஷயம் வெளில வராமலே இருந்திருக்கு. இந்த படத்தை எல்லாம் எவன் போய் பார்த்திருப்பான் அப்படின்னா, இந்த இந்த சமூகத்தை சீர்கேடான பாதைகளை கூட்டிட்டு போறதுக்காக இப்ப முளைச்சிருக்கிறாங்க இல்லைங்களா சாதி வெறியர்கள், இவனுங்க மட்டுமே தான் இந்த படத்தை பார்த்துட்டு இருந்திருக்கானுங்க இத்தனை நாள். அதனாலதான் இந்த விஷயம் வெளியில தெரியாம இருந்திருக்குது. இப்ப ஏதோ ஒரு கிளிப்பிங்ல வெளில வந்த உடனே இது பேசு பொருளாகுது. ஆனா இது நல்ல விஷயம்தான். இதை புறந்தள்ளுறது, இவர்களை கண்டுக்காம துரத்துறது நல்ல விஷயம்தான். ஆனாலுமே இவ்வளவு கேவலமான ஒரு செயலை ஒரு சீனை படத்துல வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர்கள் தான் என்ன சொல்றாங்கன்னா பெண்களின் பாதுகாவலன்னு சொல்றாங்க. பெண்களின் பாதுகாவலன்னு சொல்லிப்பானுங்க. இன்னொரு ஒருபடி கூட போயிட்டு பெண்கள்லாம் எங்க வீட்டு சாமிம்பான், பெண்கள்லாம் எங்க வீட்டு சாமின்றான். ஆனா இவனே இவன் குடும்பத்து பொண்ணு மூஞ்சில சிறுநீரை கழிச்சு மூஞ்சில ஊத்துறான் அப்படின்னா நீங்க எப்படி அதை சாமியாக்க முடியுங்க? இவனுங்க பெண்களை சாமி என்பதும் எங்கள் குலதெய்வம் என்பதும் எதற்காகனா அவர்களை அடிமையாகவே இவர்கள் சொல்படி கேட்பதற்காகவே வச்சுக்கிறது. உங்களை கொண்டாடுறேன்னு சொல்லுவான், கொண்டாடுறது கிடையாது. அவங்க கட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு தான் கொண்டாடுறான். நீ அவன் பேச்சை மீறி பேசினானா உன்னை இந்த மாதிரி தான் செருப்பால் அடிப்பான், கொலை பண்ணுவான், இந்த மாதிரி கேவலமா மூத்திரத்தை பெஞ்சு மூஞ்சில ஊத்துவான். இந்த மாதிரியான செயலெல்லாம் இவன் கண்டிப்பா செய்வான். அதனாலதான் இவன் இந்த சாதி பெருமை பேசுறவன், மத பெருமை பேசுறவன், இவனெல்லாம் தன் குடும்பத்திலே இருந்தாலும் பெண்கள் என்னைக்கு அவனெல்லாம் புறந்தள்ளிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்களோ அன்னைக்குதான் உங்களுக்கு விடிவு காலம் வரும் ஒழிஞ்சு, இவர்கள்லாம் உங்களோட பாதுகாவலர்களாக எண்ணி நீங்க அவன் சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா உங்களை கேவலப்படுத்தி சந்தி சிரிக்க வச்சிருவானுங்க. இதுதான் இவனுங்களோட உண்மையான முகம், சுயரூபம் இதுதான். இப்ப உங்களுக்கு வெளிப்படுதா?
பெண்களின் காவலன், பெண்களின் பாதுகாவலன், நாங்க தான் பொம்பளை புள்ளையெல்லாம் காப்பாற்ற வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தையே வீணாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படி வச்சிருக்க கூட்டத்தோட சுயரூபம் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பத்தி பேசுறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போட்டோம். மற்றபடி இந்த படத்தை பத்தி அதிகமா பேச நம்ம விரும்பல. நன்றி, வணக்கம்.